தில்லியில் 13 பயிற்சி மையங்களுக்கு சீல் வைப்பு. தில்லி கரோல் பாக் பகுதியில் சட்டவிரோதமாக அடித்தளத்தில் இயங்கி வந்த 13 பயிற்சி மையங்களுக்கு தில்லி மாநகராட்சி சீல் வைத்துள்ளது. சீல் வைக்கப்பட்ட பயிற்சி மையங்களில் IAS Gurukul, Sahal academy, Plutus academy, Sai trading, IAS Setu, toppers academy, Dainik Samvad, civils daily IAS, career power 99 notes, Vidya Guru, Vazhikatti IAS மற்றும் ஈசி பார் IAS ஆகியவை அடங்கும். தில்லி பழைய ராஜிந்தர் நகர் பகுதியில் உள்ள 12B பாடா பஜார் சாலையில் பல்வேறு முன்னணி ஜேஸ் பயிற்சி மையங்கள் இயங்கி வருகின்றன. கடந்த சனிக்கிழமை மாலை தில்லியில் பரவலாக பெய்த கனமழையின் எதிரொலியாக மேற்குறிப்பிட்ட பகுதியில் முழங்கால் அளவிற்கு மேலாக மழைநீர் தேங்கியது. அச்சமயம் அங்குள்ள ராவ்ஸ் IAS study circle எனப்படும் தனியார் IAS பயிற்சி மையத்தின் அடித்தளத்தில் இயங்கி வரும் நூலகத்தில் திடீரென மழை வெள்ளம் சூழ்ந்ததில் அங்கு படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் எதிர்பாராவிதமாக வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். இதையடுத்து சனிக்கிழமை மாலை 7:19 மணியளவில் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மீட்புப் பணிகள் தொடங்கப்பட்டது. சம்பவ இடத்தில் தேசிய பேரிடர் மற்றும் மீட்புப் படையினர் மேற்கொண்ட தொடர் 7 மணி நேர தேடல் மற்றும் மீட்புப் பணிகளுக்கு பின்னர் 3 மாணவர்களின் சடலம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மீட்கப்பட்டது. இவ்விவகாரத்தில் ராவ்ஸ் IAS study circle உரிமையாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டதாக மத்திய தில்லியின் துணை காவல் ஆணையர் ஹர்ஷ்வர்தன் தெரிவித்தார். பயிற்சி மையத்தில் மழை வெள்ளம் சூழ்ந்து மாணவர்கள் உயிரிழந்த செய்தியறிந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தில்லியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான குடிமைப்பணி ஆர்வலர்கள் பழைய ராஜிந்தர் நகரில் உள்ள ராவ்ஸ் IAS study சர்க்கிள்க்கு வெளியே நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தைத் தொடர்ந்து தலைநகரில் அடித்தளத்தில் இயங்கும் பயிற்சி மையங்கள் மீது நடவடிக்கை எடுக்க தில்லி மேயர் ஷெல்லி ஓபராய் ஞாயிற்றுக்கிழமை உத்தரவு பிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல